அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை YouTube channel. H one B visa பற்றியும் கையில் கிடைத்த அற்புதமான ஒரு சுரங்கம், தங்கச் சுரங்கம், அதை எப்படி இந்தியர்கள் கெடுத்து கொண்டார்கள், ஹெச் ஒன் பி விசாவை எப்படியெல்லாம் அதில் ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ண முடியுமோ இதையெல்லாம் பண்ணி இந்த H one B visa America ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வழங்கிய வழங்க தொடங்கிய ஹெச் ஒன் பி விசாவில் ஏன் இன்றைக்கு ட்ரம்ப் அவர்கள் ஒரு லட்சம் டாலர் அபராதம் விதிக்கின்ற அளவிற்கு, அது அபராதம் தான், டாக்ஸ்ன்னு சொல்ல வேணாம், அபராதம் அபராதம் விதிக்கிற அளவிற்கு அவர் கோபப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்றால், இந்த ஹெச் ஒன் பி விசா தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை என்ன நடந்தது, நம்ம ஆட்கள், நம்முடைய நம்மூர் ஆட்கள், அதுவும் குறிப்பாக ஆரம்ப காலகட்டத்தில் சென்றவர்கள் எப்படியெல்லாம் இதிலே முறைகேடாக பயன்படுத்தி தங்களுடைய வம்ச பரம்பரையே அங்கே கொண்டு போய் சேர்த்தார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அதனால தான் இந்த கோபம் வந்தது அவங்களுக்கு, வேற வழியில் அவங்க அதை செஞ்சுதான் ஆகணுங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். அதை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்முடைய ஹெச் ஒன் பி விசாவை பற்றி பார்க்கும் முன்பாக ஜப்பான், கொரியா இந்த மாதிரி நாடுகளுக்கெல்லாம் அவன் எப்படி விசா இது பண்றான் தெரியுமா? ஜப்பான் நாட்டுக்கு ஜப்பான் பாஸ்போர்ட் வச்சிருந்தா, ஜப்பான் குடியுரிமை உள்ளவருக்கு ஜப்பான் பாஸ்போர்ட் இருந்தா அவருக்கு விசா தேவையில்லை, விசா தேவையில்லை. ஆனால் கொரியனுக்கு தேவை, தென்கொரியாவுக்கு. வடகொரியனுக்கு கொடுக்கவே மாட்டான், தென்கொரியாவுக்கு தேவை. இந்த ரெண்டு நாடுகள். அது போக பிலிப்பைனுக்கு அவன், பிலிப்பைன் ஆசிய நாடுகள்லேயே பசிபிக் ஆசிய நாடுகளில் பிலிப்பைனுக்கு அவன் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறான். பிலிப்பைன் மிக மிக முக்கியமான நாடு அவர்களுக்கு, அமெரிக்காவுக்கு. ஆக பிலிப்பைனுக்கு அவங்களுக்கு விசா ரெகுலேஷன்ஸ் ரொம்ப ஈஸி, கேட்ட உடனே கிடைச்சிடும் பிலிப்பைன். அப்படி ஒரு சில நாடுகள் அவர்களுக்கு இருக்கின்றன. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மற்றபடி ஐரோப்பிய நாடுகள் எல்லாருக்குமே விசா கிடையாது அமெரிக்கா போறதுக்கு. இந்த பக்கம் வந்தா ரஷ்யனுக்கு விசா கொடுக்கும் முன்பாக ரஷ்யாவை தோண்டி துருவி அவன் உளவாளியான்னு பார்ப்பான். அரபுக்காரர்களுக்கு சவுதி அந்த மாதிரி சிட்டிசனுக்கு அவங்க கொடுப்பாங்க. ஆனால் அவர்கள் ஒசாமா பின் லேடன் மாதிரி வந்து பண்ணிட்டா, எதையாவது பண்ணிட்டா, அதனால அதையும் கொஞ்சம் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி கொடுப்பாங்க. மற்றபடி விசா கொடுக்கறதுல அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. யாருக்கு பிரச்சனை என்றால் இந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு, குறிப்பாக இந்தியாவிற்கு. ஆரம்பத்தில் ஹெச் ஒன் பி விசா கொடுத்த பொழுது அமெரிக்கர்களுக்கு இந்தியா மேல் ஒரு நல்லெண்ணம் இருந்தது. இந்த அளவுக்கு கிடையாது. இந்தியாவை பற்றிய ஒரு நல்ல பிம்பம் இருந்தது, நல்ல எண்ணம் இருந்தது, நல்ல மனிதர்கள், அமைதியானவர்கள், பொறுமையானவர்கள் என்ற எண்ணம் இருந்தது, கொடுத்தாங்க.
இங்கே என்ன செஞ்சோமோ, நம்முடைய ஆட்கள் ஹெச் ஒன் பி விசாவை வாங்கி கொண்டு என்ன செய்தார்களோ அதே மாதிரி தான் ஈழத்தமிழர்களும் செய்தார்கள். அவர்கள் ஒரு ஒரு பக்கம் அவங்க கிடைச்ச அகதி விசாவை வச்சு அவங்க வேற மாதிரி விளையாண்டாங்க. அது என்ன செய்ய செய்தார்கள் என்று பார்க்கலாம். இப்பொழுது ஒரு ஃபேமிலிக்கு ஹெச் ஒன் பி ஃபேமிலியில் ஒருத்தர் படிச்சுட்டார். இங்கே ஐடி படிச்சுட்டு கலிஃபோர்னியாவிற்கு இந்த ஹெச் ஒன் பி விசாவில் விப்ரோவிலையோ எதுலையோ போறார். மூன்று நான்கு வருடங்கள் அந்த ஹெச் ஒன் பி விசாவுடைய வேல்யூ. அவர் போய் வேலை செய்த உடனே அங்கே உள்ளவங்க அவங்களுடைய சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்கல்ல, உடனே கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணு, கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ண வேண்டியது. கிரீன் கார்டு கிடைச்ச உடனே இவர் ஸ்பான்சர் கொடுத்து பணம் செலவழிச்சு, அல்லது இங்கே உள்ள வசதியான குடும்பத்தை சேர்ந்த அவங்க சொந்தக்காரங்க, அவருடைய மனைவி, அவருடைய அக்கா அல்லது அக்கா கணவருடைய குடும்பம், இந்த மாதிரி உள்ளவங்கள தேர்ந்தெடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல செய்ததை சொல்லுகிறேன். முதலில் கர்ப்பிணி பெண் கர்ப்பமா இருக்கிறாங்கல்ல, முதல்ல ஃபர்ஸ்ட் டெலிவரியா இருக்கணும். எட்டு மாதம் அல்லது ஒன்பதாவது மாதம், எட்டு மாதம், இன்னொரு பதினஞ்சு இருபது நாட்கள்ல குழந்தை பிறந்து விடும் என்ற நிலையில், அல்லது ஒரு மாதம் குழந்தை பிறந்து விடும் என்ற நிலையில் உள்ள பெண்ணுக்கு சுற்றுலா விசா வாங்குவாங்க. இதுதான் இங்க உள்ள ட்ரிக். தந்திரம் செய்தார்கள், மாட்டிக்கொண்டார்கள். சுற்றுலா விசாவை இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வாங்கி இந்த அம்மா மட்டும் போகும். அங்கே அங்கே உள்ள ஒரு மருத்துவமனையில் குழந்தை பிறக்கும். அங்கே உள்ள மருத்துவமனையில் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு குடியுரிமை கொடுத்தாக வேண்டும். அது அமெரிக்க சட்டம், பெரும்பாலும் ஐரோப்பிய சட்டம். அங்கே குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை இந்த நாட்டினுடைய குடிமகன் ஆகிட்டான், அதனால அவனை பாதுகாக்கிறதுக்கு தாய்ங்கிற முறையில் நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா அப்ளை பண்ணுவாங்க. இந்த அம்மாவுக்கும் உடனடியாக கிரீன் கார்டு கொடுப்பாங்க. ஏன்னா ரைட்ஸ் இருக்கா, அந்த குழந்தை இருக்கிறதுக்கான ரைட்ஸ். அந்த குழந்தை பதினெட்டு வயசு வர்ற வரைக்கும் இங்கே இருக்கலாம், இவங்க இருக்கலாம் பாதுகாவலனாக. அதனால பதினெட்டு வருஷங்கள் அவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு. மூணு வருஷத்துலேயே கிரீன் கார்டு கிடைச்சிரும். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷத்துல கிரீன் கார்டு கிடைத்து விடும். அதன் பிறகு அவங்க குடியுரிமைக்கு அப்ளை பண்ணிடலாம். இந்த மீன் டயத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னுடைய கணவர் எனக்கு உதவியாக இங்கே வர வேண்டும்னு சொல்லி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லி கணவருக்கும் ஒரு விசாவை எடுத்து அவர் வந்து சேர்ந்துருவார். பாருங்க, ஒருத்தர் ஹெச் ஒன் பி விசாவில் போய் ஒன்பது குடும்பங்களை அங்கே சேர்ப்பார். இப்படித்தான் இந்த ஹெச் ஒன் பி விசா முறைகேடாக பயன்படுத்தி பயன்படுத்தப்பட்டு ஒருத்தர் மூலமாக கிட்டத்தட்ட முப்பது நாற்பது குடும்பங்கள் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் இப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய சொந்த பந்தங்கள், உறவுகளை, இந்த தங்களுடைய கோத்திரங்கள், தங்களுடைய அவங்க பாஷையில் சொல்றதுன்னா தங்களுடைய நாத்தனார், ஓர்படியார், அத்திம்பேர் இவாளையெல்லாம் கூட்டிட்டாங்க.
கூட்டிக்கிட்டு ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. இதை அவன் ஸ்க்ரூட்னைஸ் பண்ணி பார்க்குறான். இப்போ தான் எடுத்து பார்க்குறான், இது எப்படிடா நம்ம வருடத்துக்கு அறுபதனாயிரம் பேருக்கு ஹெச் ஒன் பி விசா கொடுத்தோம், அதில் முப்பதனாயிரம் பேர் அனுப்பிட்டோம் அல்லது நாற்பதனாயிரம் பேர் அனுப்பிட்டோம், பத்தாயிரம் பேர் தான் மிஞ்சுறாங்க, அவங்க கிரீன் கார்டு வாங்கினாங்க. இப்போ முப்பது நாற்பது லட்சம் பேர் வந்திருக்கானுங்கன்னா அந்த சங்கிலி தொடர் போல அவன் அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது இந்த மாதிரி குழந்தை பேற்றிற்காகவே வந்தவர்களுடைய எண்ணிக்கை, இவங்க யாருக்கு அவங்க யாரு விசா கொடுத்தாங்கன்னா இந்த ஹெச் ஒன் பியில் வந்தவர் தான் விசா கொடுத்துருக்காரு, இவர் குடியுரிமை வாங்கிட்டாரு, அவர் விசா அந்த இதை ஸ்பான்சர் பண்ணி அவங்களுக்கு கேரண்டி கொடுத்து அவங்க வரவழைச்சு இங்கே குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு சிட்டிசன்ஷிப் வாங்கி இப்படியெல்லாம் செய்து பல லட்சம் பேரை கொண்டாந்து திணிச்சிட்டாங்க. அப்ப இவன் என்ன செய்வான்? They are not honest. Indians மிகவும் தந்திரக்காரர்கள் என்ற முடிவுக்கு வருகிறான். இரண்டாவதாக இந்தியாவினுடைய ஜனத்தொகை அவனை அச்சுறுத்துகிறது. இந்தியாவுடைய பெருகி வரும் ஜனத்தொகை அவனை பயமுறுத்துகிறது. அதனால அவன் இப்ப இந்த விஷயத்துல அவன் பொங்கி எந்திரிச்சிட்டான். இவ்வளவு பெரிய இது இருக்கா, இப்படிதான் வந்து சேருவாங்களா? ஒருத்தருக்கு விசா கொடுத்தா அவங்க ஒன்பத்தி ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வந்து இந்த நாட்டையே நிரப்பி, அது மட்டுமா இங்கே வந்தால் அதன் பிறகு கோயில் கட்டுறது, சரி நீங்க வழிபாட்டுக்கு கோயிலை கட்டிக்கிறீங்க, அதன் பிறகு நதிகளில் திதி கொடுக்கறது, இந்த எள்ளு அரிசி எல்லாம் இது பண்ணி அமாவாசைக்கு அமாவாசை அங்கே திதி கொடுக்க ஆரம்பிச்சானுங்க. அதன் பிறகு கொஞ்சம் லிபரலாக விட்ட உடனே பிள்ளையார் சிலையை தூக்கிட்டு ஆட்டம் போட்டானுங்க. அதன் பிறகு ஒபாமா வந்தார். ஒபாமா அனுமன் எனக்கு பிடித்த தெய்வம்னு அவர் அனுமன் சிலையை ஒன்று பாக்கெட்லேயே போட்டுக்கிட்டார். இது இவர்களுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. இப்படியாக மோடிக்கு மிகப்பெரிய விளம்பரங்களை ஹவுடி மோடின்னு சொல்லி அங்கே கூட்டம் கூட்டமாக நின்று மோடியை இன்னமும் அமெரிக்கன் பிரசிடென்ட் மாதிரி அமெரிக்காவில் மோடிக்கு ஒரு மிகப்பெரிய விளம்பரத்தை தேடி கொடுத்தவுடன் இதுதான் அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டியது. வந்த இடத்துல இந்த மாதிரி இவங்க பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேற எந்த கம்யூனிட்டியும் இப்படி இந்த இந்த மாதிரி விஷயங்களை செய்வதே கிடையாது. வேற எந்த நாட்டில் இருந்து வர்றவங்களும் ஜப்பான்ல இருந்து போயிருக்காங்க. ஜப்பான் பிரதமர் வரும்போது உடனே ஜப்பான் பிரதமர் ஹவுடி ஜப்பான் பிரதமர் அவன் ஆடுறானா ரோட்ல தின்னுட்டு வர்றதே இல்லை. ஜப்பானியர்கள் வரவேற்கிறதுக்கு வர்றதே இல்லை. அவன் பிரதமர் வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பான். அதே மாதிரி கொரியன் பிரதமர் வந்தால் அவன் வந்து டெலிகேட்ஸ் வந்து பார்த்துட்டு பேச வேண்டியதை பேசி முடிச்சுட்டு போயிடுவான். கொரியனை கூப்பிட்டா உனக்கு வேற வேலை இல்லையா அப்படிம்பா, வேலையை பார்த்துட்டு போடா அப்படிம்பா. ஏன்னா அவர்களுக்கு அந்த அவனும் நான் அவனை உன்னை விட நான் குறைந்தவன் அல்ல, என்னை விட நீ அதிகமாக பெரியவன் அல்ல. நெவர் கிவ் அப்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அமெரிக்காவில். Never gonna give you up, never gonna let you down. அதாவது ரிக் ஆஸ்லேன்னு ஒரு ஒரு அற்புதமான பாடகர், பாப்பிசை பாடகர், அற்புதமான பாடல் ஒன்று வெளியிட்டார் இதையே வச்சு. Never gonna give you up, never gonna let you down, never gonna அந்த அது அருமையான வரும் அந்த அந்த பாடல், ரிக்காஸ்லியுடைய never gonna give you up. பெரும்பாலும் அந்த பனியன்களில் நெவர் கிவ் அப்னு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான், என்னை விட உயர்ந்தவன் யாரும் இல்லை, என்னை விட தாழ்ந்தவன் யாரும் இல்லை, நான் யாருக்கும் தாழ்ந்தவன் இல்லை, என்னை விட உயர்ந்தவன் இல்லை, நம்ம எல்லாரும் சமம்ங்கிறது தான் இது. ஆனால் இவங்க மோடியை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு இந்த இந்த மன்னர்களுக்கு தொண்டூழியம் செய்த, அடிமை சாசனம் எழுதி கொடுத்து தொண்டூழியம் செய்த அந்த அந்த பழக்கம் இவங்களுக்கு அங்கே ஒட்டிக்கிட்டே போயிடுச்சு. இந்த மாதிரி மோடிக்கு இவர்கள் தெருவில் நின்று வரவேற்பு கொடுத்து பல்லாயிரக்கணக்கில் கூடி ஆஹா ஓஹோன்னு கரகோஷம் போட்ட உடனே அவங்களுக்கு எஸ் எஸ்ன்ட்டு தான் போவானுங்க. ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு அது பிடிக்கவில்லை, எரிச்சல் ஊட்டியது. இந்த மாதிரி எரிச்சல் ஊட்டிய விஷயங்களை எல்லாம் நிறைய செய்ய இதையெல்லாம் அவர்கள் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது ஒரு ஹெச் ஒன் பி விசாவுக்கு ஒன்பதாயிரம் பேர் இங்கே வந்திருக்காங்க அமெரிக்காவில். என்ன உடனே இதுக்குத்தான் இனி கிடைக்கவே கிடைக்காது ஹெச் ஒன் பி விசா. ஏன்னா அவன் தெரிஞ்சுக்கிட்டான் எல்லாத்தையும். இதே மாதிரி ஈழத்தமிழர்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அகதி அங்கே துப்பாக்கி தூக்கி போரா போரிட்டுக்கிட்டு இருக்காரு அவர் பிரபாகரன். அங்கே கை கொடுக்க முடியாதவங்களுக்கு, ஆனால் பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு லண்டனுக்கு ஓடிந்துடலாம். லண்டனுக்கோ அமெரிக்காவுக்கோ கனடாவுக்கோ போனதற்கு பிறகு இந்த சட்டம் அமெரிக்காவிலும் கனடாவில் அதிகம். அங்கே போன உடனே ஒரு வெள்ளைக்கார பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் உடனடியாக அவர்களுக்கு விச குடியுரிமை கிடைக்கும். இவங்க என்ன பண்றது, இருபத்தி ஐந்து வயது பையனாக போய் அகதியாக இருப்பான். அவன் கொடுக்குற அந்த அகதிக்கான பென்ஷன் காசையும் வாங்கிக்கிட்டு அந்த பணத்தை டாலர்களையும் வாங்கிக்கிட்டு இவனும் உழைத்து பணம் சேர்த்து ஒரு கிழவியை பிடிச்சி எப்போ எண்பது வயசு தொண்ணூறு வயசு கிழவிக்கு ரெண்டாயிரம் டாலர் கொடுத்தோம்னா அவளுக்கு அது பெருசு, ரொம்ப பெருசு. உடனடியாக போய் கல்யாணம் பண்ணிக்கிறது ரெண்டு பேரும். எண்பது வயசு கிழவி, எண்பத்தஞ்சு வயசு கிழவி, இருபத்தஞ்சு வயசு பையனை, ஈழத்து பையனை கல்யாணம் பண்ணுவான். ஒரு வருடத்திலேயே அவர்களுக்கு குடியுரிமை கொடுத்துருவான் அந்த பையனுக்கு. குடியுரிமை கொடுத்த உடனே மறு வருஷம் போய் அந்த கிழவியை கூட்டிகிட்டு போய் டைவர்ஸ் பண்ணிட்டு அதுக்கு ஒரு பணம் கொடுத்து டைவர்ஸ் பண்ணிட்டு உடனடியாக என்னக்கா டைவர்ஸ் பண்ண முடியாதுன்னா இவன் அவளோட தான் வாழ்ந்தாகணும், கேஸை போட்டான்னா அதனால டைவர்ஸ் பண்ணிட்டு திருப்பி இலங்கைக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க. இப்படி அவர்கள் குடியுரிமை வாங்கிய விஷயமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக லீக் ஆகி இப்போ அந்த கிழவிகளை கல்யாணம் பண்ற வேலையவே எடுத்துட்டாங்க. கிழவியை கல்யாணம் பண்ணேன்னா ஃபர்ஸ்ட் நைட் பண்ணி ஆகணும்டா நான் என்னமோ சொன்னானோ என்னமோ தெரியல இவனுங்க. அப்போ இப்போ அதெல்லாம் செய்வதில்லை, இப்பொழுது இப்பொழுது அதையெல்லாம் செய்வதில்லை. வேறு வழிகளிலே அவர்கள் குடியுரிமை பெற்று விட்டார்கள். இனி பெறுறதுக்கு வழி இல்லை. ஆக இப்பொழுது ஹெச் ஒன் பி விசாவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கிறதுனா இதுதான் அடி. வேறு எந்த நாட்டுக்காரனும் ஒரு கொரியன் போனால், ஒரு ஜாப்பனீஸ் போனான்னா, ஈவன் சைனீஸ்காரன் போனால் கூட அவன் வந்து பிள்ளை ஊட்டியெல்லாம் கூட்டிகிட்டு போகிறதில்ல. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் ஓர்படியா, எங்கள் நாத்தனா, எங்கள் அத்திம்பேர், எங்கள் மாமா, எங்கள் மாமா மக, அப்படியெல்லாம் அப்படி தொட்டு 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 ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு அவங்கள்ட்ட எல்லாம் பணம் வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட எல்லாம் இது பண்ணி இந்த மாதிரி கிளவரா தந்திரமான வேலைகளை செய்து சட்டத்தில் என்னென்ன ஓட்டை இருக்கிறோ அந்த ஓட்டைகளுக்கெல்லாம் நுழைந்து ஒரு மிகப்பெரிய கம்யூனிட்டியாக போய் அங்கே உட்காந்துக்கிட்டானுங்க. அவை இப்போ எடுத்து கணக்கு வழக்க பார்க்குறேன், குடும்ப கணக்கை பார்க்கறது மாதிரி பார்க்குறேன். பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம கொடுத்த விசா இந்த தொண்ணூறுலேருந்து இத்தனை வருஷமாக கொடுத்த விசா இத்தனை லட்சம் தான். ஆனால் இதில் இத்தனை லட்சம் பேர் திரும்பி போயிட்டாங்க. இப்போ ஏன்டா இத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க? இவரெல்லாம் எந்த விசாவில் வந்தா? எடுத்து பாரு. பாரும்பு பார்க்கும் பொழுது அமெரிக்காவினுடைய ஹாஸ்பிட்டல்களில் நிறைய வந்து இந்த மாதிரி குழந்தை பேற்றுக்கு வந்து குழந்தையை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு குடியுரிமை வாங்கி கொண்டு இருப்பவர்களாக இருக்கிறார்கள்னு அவன் கணக்கு போட்டான். பார்த்துட்டான். பார்த்துட்டு இப்போ போட்டான் அபராதம். அப்படியா வர்ற அப்படின்னு சொல்லிட்டு அபராதம் போட்டு எல்லாவற்றையும் முடித்து விட்டார் ட்ரம்ப். இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா என்றால் இருக்கு. ட்ரம்பையே ஏமாற்றிவிட்டு செல்லுகிற சில கில்லாடிகள் உள்ளே சென்று ஹெச் ஒன் பி விசாவில் தானே வரக்கூடாது, நான் வேற வழியில் வருவேன்னு சொல்லி ஏமாற்றிவிட்டு செல்லக்கூடிய கில்லாடிகள் இருக்கிறார்கள். அதற்கு கொஞ்சம் தைரியம் வேண்டும். அப்படியெல்லாம் போயிடலாம், போய் அதே கம்பெனியில் வேலை செய்யலாம், வேலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதற்கு தைரியம் வேண்டும். அந்த தைரியம் இவர்களுக்கு கிடையாது. இருக்கிறவர்களுக்கு அவங்க போயிடுவாங்க. நிச்சயம் அமெரிக்காவிற்குள் நுழைந்து இந்த அபராதம்லாம் கட்டாம போய் நுழைந்து வேலை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கள்ளன் பெருசா காப்பான் பெருசான்னா கள்ளன் தான் பெருசு, திருட்டு போய் எப்படி நுழைஞ்சிருவான். ஆகவே ட்ரம்ப் என்னதான் சட்டம் போட்டாலும் சரி, உள்ள நுழைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது ஹெச் ஒன் பி விசா மூலமாகத்தான் நுழைய வேண்டும் என்பதில்லை. இல்லீகல் இமிகிரண்டாக போக தேவையில்லை, லீகலாகவே செல்லலாம். அதற்கான வாய்ப்புகள் நிறைய கொட்டி கிடக்கிறது. அதற்கு தைரியம் வேண்டும், மனதில் தைரியம், கையில் பணம் வேண்டும். அப்படி உள்ளவர்கள் கண்டிப்பாக செல்வார்கள். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டு மீண்டும் விவாதிக்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.